Our channel. Manimekalai நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். இக்காப்பியம் சுவையும் சுவையும் இயற்கை வருணனையும் நிறைந்த பௌத்த சமயம் சார்பானது. கதை அடிப்படையில் மணிமேகலை சிலப்பதிகாரத்துடன் தொடர் என கூறுவர். 100 காதைகளாக அமைந்துள்ள மணிமேகலையின் முதல் காதையே பிராவரை காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர் என்று கூறுவர். கூலவணிகம் வாணியம் செய்தவர். இக்காரணங்களால் இவர் மதுரை கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப் பெற்றார். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் சம காலத்தவர் என்பர். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.